ஸோ உங்களோட லவ்லி ரசிகர்களுக்கு நீங்க ஏதாவது ஒன்று சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? For television audience, what would you like to say?
டான்ஸ்னா நம்ம பாட்டுக்கு தூளா அடி தூளா கலாய்ப்பேன்.
ஆமா,
ஓகே, சாங்ஸ்ன்னு வரும்போது கொஞ்சம் ஜகா வாங்குவேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் எனக்கு பாட தெரியாது. இவங்க பக்கத்தில் எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. Because she is very good in music, writing, music, dance எல்லாத்துலேயுமே சகலகலா வல்லபி.
okay, ஆ
ஸோ ஆனால் இல்லைக்கா எயிட்டிஸ்ன்னு
ஆமா, நான் சொல்லி கொடுத்த மாதிரியே பேசுறாங்க.
ஆமா,
இல்லை, எயிட்டிஸ்ன்னா நம்ம சாங்கு தான் நிறைய வரும்.
ம்
ஸோ எயிட்டிஸ்
இல்ல எயிட்டிஸ் கிடையாது, எயிட்டிஸ்.
எயிட்டிஸ்
எயிட்டிஸ், ஜஸ்ட் எயிட்டிஸ். ஆமா, ஓகே மக்களே, இன்னைக்கு சம்பவம் இருக்கு, ஃபன் இருக்கு, ஜாலியான Music இருக்கு.
அதான் இருக்கு இருக்கு.
So ladies and gentlemen, one more time let's hear for these beautiful women. Ambika அவர்கள் and Radha அவர்கள். பெரிய கைத்தட்டலோட டாய் ரெடியா இருக்கீங்களாடா? ஒரு பெரிய கைத்தட்டலோட let's welcome Chinnamani அவர்கள்.
சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே, சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே, எங்கே உன் ஜோடி நான் போறேன் தேடி, எங்கே உன் ஜோடி இல்லாம கெட்டாக்கா பதிலும் சொல்லாம குக்கு எனக்கும் அதே நடி கண்மணி கண்மணி பதில் சொல்லு நீ சொல்லு நீ சின்ன மணி.
ஒரு நிமிஷம்.
ஆ
இன்னைக்கு என் கூட நடிச்ச எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ராதா மேடமும் வந்திருக்காங்க.
ஆ ஆமா,
இங்க என்னோட ரொம்ப ஃபேவரட்டான அம்பிகா மேடமும் வந்திருக்காங்க. ஒரு லட்டு கொடுத்தாலே சந்தோஷமா இருக்கும். இன்னைக்கு கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா? மேடம், எனக்காக நீங்க ஒண்ணு பண்ணுவீங்களா?
சொல்லுங்க.
இந்தாங்க சாட்டை, என்ன அடிங்க.
ஆ, ஆனா
நான் உங்களுக்கு லேட்டா வந்தேன்ல, அடிங்க.
ஆனா விஜயகாந்த் சாரை நாங்க எப்படி அடிப்போம்?
முடியாது.
ஏன்னா எங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப ஃபேவரட் ஆன you know ரெண்டு பேருக்கிட்டையும் ரெண்டு எங்க விஜி
எங்க விஜி, எங்க விஜய அடிக்கவே முடியாது.
ஒரு காலத்துல உன்னை பார்த்து விட்டாங்க நிறைய பேர் சொல்லு Priyanka, என் காதுல நீயாச்சும் கொஞ்சம் எடுத்து சொல்லு. இதெல்லாம் கனவா நிஜமா தெரியல, என்ன கொஞ்சம் கில்லு.
இதுதான் வந்ததுலே பெரிய லொல்லு.
இல்ல ஆமா மேடம், கரெக்டா சொன்னீங்க மேடம். அண்ட் இந்த பக்கம் ரொம்ப நேரமா நீங்க அப்படி தனியா நின்னுட்டு இருக்கீங்கன்னு நினைக்காதீங்க. உங்களோட ஹீரோ சும்மா மாசா கெத்தா.
நாங்க தனியாலாம் இருந்தாலும் தனியா இருந்தாலும் லேட் ஆனாலும் லேட்டஸ்டா வர்றவங்க தான்.